இத்தனை காலமும் நான் என்னை பாதுகாத்து வச்சிருந்தது நீ வந்து உடைச்சிட்டு போறதுக்கு தான். நீ உடைச்ச இதயத்தை சரி செய்யறதுக்கு என்னால இன்னொரு நபரிடம் போய் கையேந்த முடியாது. நீ என்னை எவ்வளவு வேண்டுமானாலும் நிராகரிக்கலாம், அதற்காக என்னால் இன்னொருவரை அங்கீகரிக்க முடியாது. எதுவாக இருந்தாலும் அது ஆரம்பத்தில் மட்டும்தான் அழகாக இருக்கும். அதை நீயும் எனக்கு புரிய வைத்தாய். எனக்கு தற்காலிக மகிழ்ச்சியை நீ தரும்போது எனக்கு தெரியாது என் நீண்டகால வலிக்கான உனது திட்டமிடல் தான் அது என்று. நீ வெளியேற முடிவு செய்த பின்பு ஒரு சரியான காரணம் நீ எனக்கு சொல்ல வேண்டும் என்று அவசியமில்லை. நீ புறப்பட தயாரான பின்பு ஒரு நங்கூரம் போட்டு உன்னை என்னால் நிறுத்தி வைக்க முடியாது. நான் புரிய வைக்கலாம் என்று வாதாடினேன், ஆனால் நீ விலகுவதற்காக போராடுகிறாய். உன்னை நேசிப்பதை நான் நிறுத்தவில்லை, ஆனால் அதை நான் உனக்கு காட்ட இப்போது விரும்பவில்லை. இருநூற்றி நாலு நாடுகள், எண்ணூற்றி அஞ்சு தீவுகள், ஏழு கடல்கள், ஏழு பில்லியனுக்கு மேல் மக்கள் இருக்கும் இந்த உலகத்தில் எங்கேயும் நகராமல் யாரோடும் சேராமல் அப்படியே அனாதை மாதிரி தனியா இருக்கிறேன். உன் அளவுக்கு கொரோனா கூட என்னை தனிமைப்படுத்தியதில்லை. நீ என்னை நேசிக்கவில்லை. உனக்கு தேவைப்படும் போது மட்டும் நீ என்னை தேடினாய். நீ மட்டுமல்ல, என் வாழ்க்கையில் வந்தவர்கள் எல்லோரும் எனக்கு காயத்தை தான் கொடுத்தார்கள்.